மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஆகுது. இப்போ நம்ம எங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க அத்தனூர் மாரியம்மன் டெம்பிள், அங்கே நின்று தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டைன் தெரியுதா? இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இங்கே போகிறதுக்கு 750 படிக்கட்டு ஏறணும் அப்படின்னு அந்த அண்ணா சொன்னார். தீபம் ஏற்றுற இடமாட்டிருக்கு. கார்லாம் எறும்பு மாதிரி தெரியுதுங்க.
எடுத்துட்டான். ஜாலியாக இருக்கியா?
ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு. தென்னை மரம்லாம் ரொம்ப குட்டியாக தெரியுது. எப்பா எங்கள் வீட்டு மொட்டை மாடி மாதிரி இருக்குங்க. நாங்கள் 3 பேர் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். நான் ஐயோ, நான் கீழே சொன்ன மாதிரி இந்த டைமில் இங்கே எதுவும் பூஜையோ இல்லை பக்தர்களும் யாருமே இங்கே கிடையாது. லைட்டும் போட்டாங்க, இருட்டாயிடுச்சு. கீழே பார்த்து தாங்க அம்மன் கோவில். இது வந்து உங்கள்கிட்ட இப்போ ஒரு சிலையை காட்ட போகிறேங்க. ஒன்றும் இல்லை, 2. ரொம்ப ஒரு பயங்கரமாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு அதை போய் பார்ப்போம். கரெக்டாக அந்த மலைக்கு கீழேயே கட்டியிருக்காங்க.
ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிக்கிறேன். மலை மேலே இருக்க கோயிலும் கீழே இருக்க அத்தனூர் மாரியம்மன் கோயிலும் வெவ்வேறு கோயில்கள்னு எனக்கு இப்போ தான் தெரியும். இப்போனா மலை மேலே ஏறி பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
கோயில் திறந்துருக்கா? பார்த்தா அப்படின்னு தெரியவே இல்லை. வெறிச்சோடி கிடக்குடா. படிக்கட்டுங்களே ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை படிக்கட்டுன்னு நான் என்ன போகிறேன் எண்ணி சொல்கிறேன். வாங்க போகலாம். கோவில் ஓப்பனில் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. மணி வேற அன்டைம் ஆயிடுச்சு. நாங்கள் 3 பேர் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். நான் ஐயோ, இதுதான் காந்தியடிகள் சத்திய சோதனைன்னு சொன்னாரோ? பரவாயில்ல, படிக்கட்டுலாம் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது.
நாமக்கல் மக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க, இந்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை.
போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அங்கே போவோம். கொஞ்சம் இருட்டிடுச்சு போல், அதனால தான் வீடியோ கொஞ்சம் பிளராகவே இருக்குது. சரி ஓகே, பார்த்துக்கலாம்.
வீடியோவில் பார்க்குறது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது.
வேறு லெவலில் இருக்கு. டேய்,
எடுத்துட்டான். ஜாலியாக இருக்கியா?
ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு. தென்னை மரம்லாம் ரொம்ப குட்டியாக தெரியுது. மரம் தெரியுதா?
நான் மலை தான் அப்போ தான் தெரியுது.
பார்த்து
இரு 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 இரு.
என்ன கட் பண்ணிடு. பாருங்க, வீடுல எப்படி குட்டி ஒன்று இருக்குன்னு. ஃபைனலாக தனியாக நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து இணைஞ்சிருக்காரு நம்ம கூட. அவர் நம்ம கூட சேர்ந்து மலையேற போகிறாரு. போயிட்டு என்னதான் இருக்குது மேலேன்னு பார்ப்போம்.
ஆ
சரிண்ணா, ஒரு வழியாக வந்துட்டோங்க.
போகலாம் உள்ள. நானா உள்ளே என்ன பண்ணோம்? இல்லை கூட்டிக்கிறீங்க.
எப்பா எங்கள் வீட்டு மொட்டை மாடி மாதிரியே இருக்குங்க. தீபம் ஏற்றுற இடமாட்டிருக்கு. கீழே இருந்து பார்த்தா நல்ல ஒரு பளிச்சுன்னு தெரியும். கார்லாம் எறும்பு மாதிரி தெரியுதுங்க. மலைனால தனி அழகு தான். நான் கீழே சொன்ன மாதிரி இந்த டைமில் இங்கே எதுவும் பூஜையோ இல்லை பக்தர்களும் யாருமே இங்கே கிடையாது. ஒன்லி நாங்கள் மட்டும்தான்.
அப்பா மூச்சு வாங்கு.
A little longer than a few minutes later.
Video இதோட முடிச்சிக்கலாம். லைட்டும் போட்டாங்க, இருட்டாயிடுச்சு. கீழே பார்த்து தாங்க அம்மன் கோவில். இது வந்து பெருமாள் கோவில்னு இப்போ தான் நான் வந்து கேள்விப்பட்டேன், ப்ளஸ் பார்த்தேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது போல் ஒரு யதார்த்தமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.